இந்த வீடியோ மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற மேலூரில் மார்க்கெட்டில் எடுத்ததுங்க. இந்த மனிதரை நல்லா பாருங்கள். குறிப்பாக நாற்பது வயசை கடந்தவங்க நல்லா கவனிங்க. டே தினமும் இந்த மனிதரை நான் பார்க்குறேன் மார்க்கெட்டில். என்னோட கடைக்கு இங்கே தான், இவர் கடையில் தான் நான், இவங்க இவர் வேலை பார்க்குற கடையில் தான் நான் திங்ஸ் வாங்குறேன், காய்கறி வாங்குறேன். என்னை ஆச்சரியப்படுத்துகிறாரு. கிடந்த கடை ஒரு பதினஞ்சு வருஷமாக அவர் நான் அவரை பார்க்குறேன். இவர் ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்காமல், இவர் உடம்பு அப்படின்னு ஆஜானமான பாகு உடம்பும் கிடையாது, அப்படின்னு நல்ல சாப்பாடு சாப்பிட்றதும் கிடையாது. இந்த வீடியோ கூட இப்போ எடுக்கிறது கூட அவர்கிட்ட நான் அனுமதி எடுக்கல. அந்த கடைக்காரங்களை கேட்டேன், என்னென்ன இவர், என்னென்ன இப்படி யாருன்னு இவர் டெய்லி உங்களுக்கு ஈக்குவலாக வேலை பார்க்குறாரு அப்படின்னும் போது அப்புறம் சொன்னாங்க, அவர் அப்படிலாம் ஒன்றும் சாப்பிட மாட்டாருங்க, ரொம்ப சாதாரணமாக தான் இருப்பார், ஆனால் எல்லாம் எம்பிட்டு வெயிட்டு கொடுத்தாலும் தூக்குவாருங்க அப்படின்னாங்க. இப்படி ஒரு மனிதனை கண்டிப்பாக நம்ம சேனலில் பதிவு பண்ணணுன்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதே மாதிரி கொஞ்சம் வயசாச்சுன்றதுக்காக அந்த வேலையை தள்ளி போடுறது, இல்லை டிமிக்கி அடிக்கிறது, ஏமாத்துறது எதுவுமே கிடையாது. மனுஷன் ரொம்ப அநியாயத்தையும் நல்ல மனுஷனாக இருக்காப்புல. இந்த பதிவுடைய மையக்கரு ஃபிட்னஸுக்கும் ஆரோக்கியத்துக்கும் மனசு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது மட்டும்தான். ஒருவேளை உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கலாம். என்னுடைய பார்வையில் தொடப்பட்ட சில விஷயங்களை தான் உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன்.
உங்க பேர் என்ன பேரு?
நாகராஜ்.
எத்தனை வருஷமா இந்த வேலை பார்க்குறீங்க?
அப்போ இருபது வருஷம் மேலே ஆகும்.
இருபது வருஷமா. சரி, இந்த நாற்பது வயசு கடந்ததாலே மூட்டு வலி வந்துடுது, இந்த உட்கார முடியல எந்திரிக்க முடியலன்றாலே நீங்க இம்பிட்டு வேலை பார்க்குறீங்களா, என்ன சாப்பிட்றீங்க?
சோறு தான் சாப்பிட்றேன். சோறு, இட்லி, தோசை அது.
அவ்வளோதான், வேற எதுவும் சாப்பிட்றது இல்லை?
ம்.
கீரை கீரை எக்ஸ்ட்ரா ஐட்டம், கறி, முட்டை
கறி எல்லாம் சாப்பிடுவேன். முட்டை சாப்பிடுவேன்.
டெய்லி சாப்பிட்றீங்களா?
ம், சாப்பிடுவேன்.
டெய்லி சாப்பிட்றீங்க? ஓ, இப்போ உங்க நீங்கள் வேலை பார்க்குறீங்க ரகசியம் என்ன? கறி தானே?
கறி.
எவ்வளோ சாப்பிடுவீங்க கறி?
கறி கா அரை கிலோ சாப்பிட்ருவேன்.
அரை கிலோ கறி சாப்பிட்றாப்புல டெய்லி. அப்போ சுகர் ப்ரெஷர்லாம் வந்துருமே?
அதெல்லாம் வராதா? ஒன்றும் வராது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எதனால? நல்லா வேலை செய்யறதுனால.
வேலை செய்கிறதுனால ஒன்றும் இல்லை.
மூட்டு வலிலாம் இருக்கா?
இல்லை, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
இல்லை.
ஆனால் நீங்கள் நடக்கும்போது காலில் ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறீங்களே.
பையன் பையன் கால் கொஞ்சம் வலிக்கு செய்யும்.
வலிக்கு தான் செய்யுது. வேற எந்த கெட்ட பழக்கம் இல்லை?
கெட்ட விளக்கம்லாம் இல்லை.
கெட்ட பழக்கம்லாம் இல்லையா?
அதெல்லாம் கிடையாதுங்க.
நான் வேற மாதிரி கேள்விப்பட்டேன், அதான் இல்லையா?
இல்லை, உண்மையை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாதுங்க. ம்.
ட்ரிங்க்ஸு
அதான் இல்லை, தண்ணி எப்போயும் ஒரு நேரம் சாப்பிடுவேன்.
எப்பயும் ஒரு நேரம் தானே?
ரெண்டு கோட்டரும் ஒன்றரை கோட்டரும் சாப்பிடுவேன். ஆமாம், சாயங்காலம் சாப்பிட்டு போய் வீட்டை பார்த்து போயிடுவேன்.
உண்மை தானே? ஆ, இல்லை எப்பயுமே சைடில் பாட்டில் இருக்குன்னுவாங்களே.
இல்லை, இப்போ வச்சுக்கிற மாட்டேன். வச்சிருப்பேன், இப்போ வச்சிருக்க மாட்டேன்.
பரவாயில்ல. தம் அடிக்கிறதெல்லாம் தம்மு
நம்ம அடிப்பேன், பீ- பீடி சொட்டு குடிப்பேன்.
டெய்லி குடிக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு தம் அடித்தாலும் உங்களுக்கு வேலை பார்த்துருவீங்க.
ஆமாம்.
இழப்பு வரல.
இழப்பெல்லாம் கிடையாது.
தம்பி நீங்கள் வாங்களேன், இங்கே சும்மா வாங்க, இங்கே வா. சும்மா வாங்க, இங்கே இங்கே வா அவனே.
மணி உடனே கேட்குறாங்களா?
இங்கே வா.
கேட்குறா கேட்குறாங்களா?
தம்பி உங்கள் பேர் என்ன பேர்? மணிகண்டன். மணிகண்டன் வயசு யாரும் எப்படி இருக்கா வருங்க, பாடி பில்டர் மாதிரி இருக்கா இல்லையா? இவர் கூட இவர் வந்து ரெகுலராக வேலை பார்த்துட்டு இருக்காப்புல, உண்மை தானே? ஒரு தூக்குற வெயிட்டு அவரும் தூக்குறாரு. அப்போ மக்களை பார்த்துக்குங்க, ஆ, நீங்க யாரா இருந்தாலும் நாற்பது வயசை கடந்தோன்னு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி தெரியுங்களா? இந்த இருக்கார் மனசு தான் காரணம். இல்லை நமக்கு வயசாயிருச்சு கொஞ்சம் வேலையை குறைச்சிக்கிறோன்ற மாதிரிலாம் உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை, கிடையாது.
இன்னும் எத்தனை வயசு வரைக்கும் தூக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்ம உயிர் இருக்க வரைக்கும்.
பார்த்துக்குங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? மனசு தான் எல்லாமே. உண்மைதானே? மனசு தான் காரணம். ஐயோ நம்மளுக்கு வயசாயிருச்சு, இல்லை கால் வலிக்குது, ரெஸ்ட் எடுப்போம், அவர் அந்த மாதிரி நினைக்கல. ஏதாவது கடையோட உட்காந்து கணக்குல ஒரு வியாபாரத்தை பார்த்துட்டு போயிடுவான், ஒரு வேலையை பார்த்துட்டு போயிடும்னு அவர் நினைக்கவே இல்லை. உண்மைதானே? அப்படி பார்த்தா பார்க்கலாம். ஏதோ காய்கறி ஏதோ கால்ட்டா மாட்டை தூக்கி கொடுக்க அது பண்ணலாம். ஆனால் அவர் கெத்தா நிற்கிறாரு பாருங்க. டேய் தாண்டா என் வேலை ஆ நிற்கிறாரு பார்த்தீங்களா?
இந்த முடியாது.
அதான் விஷயம். சரி தலைவரே, இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் உங்கள் வீடியோ வந்துடும். ஆ அவங்க உலகத்துக்கே சொல்கிறேன் நான். சரியா? Thank you.